Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் mealmaker முட்டை பொடிமாஸ் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். மீல் மேக்கர்லேயும் முட்டையிலையும் புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி வந்து மு பொடிமாஸ் செஞ்சு சாப்பிட்லாம். அது கூடவே ஈஸியான mealmaker lunch box ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க இதை ரெண்டு டிஷ்ஷும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுள்ள இந்த பெரிய சைஸு மீல்மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக வச்சு அது நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச மீல் மேக்கரை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீல் மேக்கர் நல்லா வேகட்டும். பாருங்கள், மீல் மேக்கர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடாக இருந்த மீல் மேக்கரில் கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தி பிழிஞ்சுக்கோங்க, தண்ணி இருக்கக்கூடாது. பிழிஞ்ச மீல் மேக்கரை இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் பல்ஸ் மோடு விட்டு விட்டு அரைச்சோம்னா இந்த மாதிரி வந்து பொடியாக அரைஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்து இந்த மாதிரி வதக்கிட்டு அது கூடவே அரைச்சி வச்சுருக்க இந்த மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் இந்த மீல் மேக்கர்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அந்த மசாலாவோட வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுத்துட்டு நல்லா ட்ரை ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அதை வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சென்டரில் தள்ளி விட்டுட்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றின உடனே கிளறாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டர்லேயே கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி விடுங்க.
இந்த மாதிரி கிளறிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், முட்டை சேர்த்து நல்லா கிளறியாச்சு. இது எந்த அளவுக்கு பொடி பொடியாக ஆகிருக்கு பாருங்கள். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தால் இந்த மாதிரி பொடி பொடியாக ஆகிடும். அவ்வளோதான். இது கூட கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான், முட்டை பொடி மாசு ரெடி ஆகிடுச்சி. இது அப்படியே வந்து சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் கொஞ்சம் சைட் டிஷ்க்கு எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு மீதம் இருக்கிறதுல பாருங்கள், ஒரு கப் சாதம் சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இது சட்டுன்னு செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னே சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகிறதுக்கெலாம் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகலாம் செஞ்சு. ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு சில குழந்தைங்க வந்து மீல்மேக்கர் முழுசாக இருக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு கொடுக்கும்போது அந்த டேஸ்ட்டு வந்து மீல்மேக்கர் டேஸ்ட்டு மாதிரியே இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதால குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதான், ஒரு டைம்லேயே ரெண்டு டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. முட்டை பொடி மாசும் ரெடி ஆகிடுச்சு, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் செஞ்சாச்சு. பாருங்கள், இந்த முட்டை பொடி மாஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடும்போது நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். இதுவும் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி வந்து சாதம் செய்யும் போதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.